வச்சிருந்தேன், ஆயிரம் செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க பன்னிரண்டு பேரை வேலைக்கு வச்சிருந்தேன். நாலு மரசே நெல்லு வச்சிருந்தேன். ஒத்த கடை பைப்பாயில இருபத்தஞ்சு ஏக்கர் இடம் ஏறட்டும்னு பென்சிங் பண்ணி பதினாறு வருஷமா போட்டு வச்சிருந்தேன். ஒருவேளை இடம் கை கொடுக்காட்டா வருஷத்துக்கு வருஷம் தங்க விலை பத்தாயிரத்துக்கு மேல ஏறுது என்று சொல்லி இருநூறு ரூபாய் நகையை சேர்த்து வச்சிருந்தேன். கார்பியோ வண்டி ஒண்ணு வச்சிருந்தேன், ஆடிக்காரு ரெண்டு வச்சிருந்தேன், எல்லாமே வச்சிருந்தேன். நான் என்ன செய்வேன்? உடனே பணக்காரன் ஆகணும்னு மதுரையில ஆபீஸ் போட்டு மூணு பேர்த்த சம்பளம் கொடுத்து நூத்துக்கு பத்து பைசா வட்டிக்கு ஒன்னே கால் கோடியை கொடுத்து வச்சிருந்தேன். பகல் பூரா பாதுகாப்புக்காக பதினஞ்சு பேரை தண்ணி வாங்கி கொடுத்து தெரு தெருவா கூட்டிக்கிட்டு திருந்து வச்சிருந்தேன். சாயந்தர நேரம் வீட்டுக்கு போனா பொண்டாட்டி துணத்தொணன்னு சொல்றான்னு மேலூர்ல ஒரு பொம்பளைய வச்சிருந்தேன்.
அண்ணே
மசத்தை புடுங்கு. இது எல்லாமே எப்ப காலி ஆகும்னா, அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு வண்டி வச்சிருந்தேன், நாலு வரது நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா.
குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கெட்டு போகுமப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல,
அதை யாரும் கேட்கல,
நானும் கேட்கல,
ஆமா நானும் கேட்கல.
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக் கடையை தேடி வண்டியை எடுத்துக்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சேன்.
அலைஞ்சு திரிஞ்சே.
அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அந்த குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டே.
போட்டிருந்த மோதிரத்தை வித்து குட்டி சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
போட்டிருந்த மோதிரத்தை வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலும் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட பாலாதி சரக்கடிச்சு காலையில நாலு முப்பதுக்கெல்லாம் பல்லு வளர்க்காம பிரிச்ச திறந்து மீத உள்ள சரக்க அடிச்சு வெறு வயிற்றுலேயே மடப்பய குடலந்தாண்டா வெந்தது. இருபத்தஞ்சு வருஷமா பொண்டாட்டி பிள்ளைய பெத்த தாய் தகப்பே பழகுன நண்பர்கள் பார்த்த வேலையெல்லாம் விட்டு புட்டு விடிஞ்சா கப்பு தண்ணி சைடிஸ் இதுதான்டா உலகம். முன்னு இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்தவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரச நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு, குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு, அரே அரே அரே
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதியா குடிக்கும் போது மேல பறந்தா
மேல பறந்தோம்.
இருக்கிற விஷமெதுடா, இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
நானும் கேட்கல.
அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு,
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
நூறு நாள் வேலை காசு வாங்கித்தானே அடிச்சதுண்டு.
காசு வாங்கித்தானே அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல நமக்காக உழைத்து வாழ்ந்து ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தின எங்க முப்பாட்டைங்க சொன்ன வார்த்தைகளை கள்ளியரி எம் கே ஆர் மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே நீங்கள் எல்லாம் குடிய விட்டுட்டு நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம வாழணும் முன்னே. எல்லாரும் குடிச்சிட்டு வந்தாலும் ஊரா நினைப்பீங்கன்னு எத்தனையோ பாட்டு இருக்கும் போது பரதேசி பைய பாப்புன்னு என்ன மயத்துக்கு இந்த பாட்டை பாடினேன்னு கொத்தாங்கம்மான வச்சாலும் மேடை மேடைக்கு தாய் பிள்ளைகள்லாம் நீங்க அழுகாம நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டை பாடிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன். பாட்டை கிடக்க பாக்குறீங்களா? அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சு.
நல்ல குடும்பத்தை பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையா. நன்றி. இருக்க பத்து பேர் தான் தண்ணி அடிக்காதாளா?